நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிலப்பகுதிகளில் சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக அந்த சுழற்சியினுடைய அதிகபட்ச சுழற்சியின் வேகத்தை நான் ஆராய்ந்து கொண்டிருக்கையில் அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற நிலையில் அந்த நிலப்பரப்பில் நிலவி கொண்டிருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள இயல்கிறது. இதனால் பார்த்தீங்கன்னா ஒடிசாவிலும் சில இடங்களில் கனத்த மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் ஏற்பட்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலும் சில இடங்களில் மிக கனத்த மழைக்கும் வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ரோர்கேலா மாதிரியான இடங்களில் கூட கனமழை எல்லாம் பதிவாகும். ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் பல்வேறு இடங்களிலும் கனமழை வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாக தான் இருக்கிறது. அந்த சுழற்சியினுடைய நகர்வை பொறுத்தவரையில் அது நிலப்பகுதிகளிலேயே அப்படியே மேற்கு திசையில் தான் பயணிக்கும். மேற்கு திசையில் அல்லது மேற்கு வடமேற்கு திசையில் பயணிக்கும். ஆகையினால குஜராத் மாநிலத்தில் அடுத்த ஒரு ஐந்தாறு நாட்களில் மீண்டும் சில பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். இவை தவிர்த்து மேற்கு திசை காற்று மகாராஷ்டிரா மாநிலத்தில் அதிகரித்து தான் இருக்கிறது. மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த சுழற்சி நகர நகர பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில், கர்நாடக மாநில வடக்கு பகுதிகளெல்லாம் மேற்கு திசை காற்றின் தீவிரத்தன்மையானது அதிகரிக்கும். நம்ம கடந்த காணொலியில் என்ன எதிர்பார்த்திருந்தோம்? தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்து தமிழகத்திற்கு வரக்கூடிய நீரின் அந்த அளவானது கூடும், மேட்டூர் அணையினுடைய அந்த நீர்மட்டம் உயரும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்திருந்தோம். அதன் பிறகு சில பல தனிப்பட்ட காரணங்கள் காரணமாக என்னால் தொடர்ந்து பதிவுகளை பதிவேற்றம் செய்ய இயலலை. நமது முகநூல் பக்கத்தையும் நமது எக்ஸ் தளத்தையும் பின்தொடர்ந்திருப்பவர்களுக்கு என்ன காரணம் என்பது தெரிந்திருக்கும். குறிப்பாக முகநூல் பக்கத்தில் நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன் அது தொடர்பான அந்த ரீசன்ஸை. ஸோ அதனால தான் நம்மளால் வந்து யூடியூப் தளத்துலேயும் குரல் பதிவுகளை பதிவு பண்ண முடியல. நிறைய பேர் என்னுடைய அலைபேசிகள் அந்த அழைப்பையும் என்னால் வந்து எடுத்து பதில் சொல்ல முடியலை. இனிமேல் நம்ம கொஞ்சம் பழைய நிலைமைக்கு வந்துட வேண்டியது தான். ஸோ இப்போ ஃப்ரீ தான். பட் இந்த சுழற்சி இருக்குது இல்லையா, இந்த சுழற்சி வந்து கண்டிப்பாக வந்து மேற்கு திசை காற்றை வந்து சில இடங்களில் அதிகரிக்க செய்கிறது. ஆனால் கேரள மாநிலத்திலோ தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலோ அது ஒரு தீவிரமான நிலையை ஏற்படுத்தும் அளவிற்கான ஒரு தருணம் வந்து இல்லை இப்போதைக்கு இந்த சுழற்சியினால். அதை நம்ம வந்து இங்கே பகிர்ந்தே தீரணும். அஸ்ஸாம் மாநிலத்தில் கூட பார்த்திங்கன்னா ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. அதனால் நாட்டினுடைய தென்கிழக்கு மாநிலங்களிலும் பல்வேறு இடங்களிலும் கனமழை வந்து பதிவாகி வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பதிவாக இருக்கிறது. நான் பொதுவாக சொல்ல வர விஷயம் என்னென்னா, ஜூன் மாதத்துடன் ஒப்பிடுகையில் ஜூலை மாதம் வெப்பச்சலன மழைக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இது தொடர்பான ஒரு எழுத்துப்பூர்வமான தகவலை நேற்றைய தினம் இரவுல நமது முகநூல் பக்கத்தில் நான் பகிர்ந்திருந்தேன். அதில் சில நண்பர்கள் சந்தேகங்களும் கேட்டிருந்தாங்க. அவர்களுக்கு நான் பதிலும் வழங்கியிருந்தேன். குறிப்பாக வட தமிழகத்திற்கு உட்பகுதிகளுக்கெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாக ஏதுவான அமைப்புகள் என்பது உருவாகலாம்.
ஏன்னா அது வந்து இப்படி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரேக் மான்சூன் காலகட்டம்னு இருக்கு இல்லையா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த சுழற்சி வந்து நம்ம ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும், அதாவது இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினுடைய மையப்பகுதி அங்கே இருக்குன்னு நம்ம சொன்னாலும், உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் அதனுடைய தீவிரம் என்பது தெரிய வருகிறது. அலகாபாத் அருகிலெல்லாம் கூட அந்த காற்றினுடைய தாக்கமானது தெரிகிறது. அந்த சுழற்சியினுடைய அந்த தாக்கத்தினால அந்த பகுதிகளில் கூட மழை மேகங்கள் அவ்வப்பொழுது குவிவதை கூட நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இமயமலை அடிவார பகுதிகளை தென்மேற்கு பருவக்காற்றினுடைய அந்த ஆக்சிஸ், அந்த ரேகை எட்டும்பொழுது பிரேக் மான்சூன் காலகட்டம். ஸோ அந்த நேரத்தில் தமிழகத்தில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை சிறப்பாகவும் தரமாகவும் பதிவாக ஏதுவான அமைப்புகள் உருவாகும். அதனால் ஜூலை மாதத்தில் நம்ம வடகடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையில் இயல்புக்கும் கூடுதலான அளவு மழையை தான் எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக புதுச்சேரி, சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், செங்கல்பட்டு மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய சில இடங்களில் கூட இயல்புக்கும் அதிகமான அளவு மழையை ஜூலை மாதத்தில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். உட்பகுதிகளிலும் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் உண்டு. வேலூர் மாதிரியான மாவட்டத்தில், ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் நிச்சயமாக மழையானது பதிவாகும். திருப்பத்தூர் மாவட்டத்திலும் இடையே இடையே மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. நான் சில பல கேள்விகளுக்கும் விளக்கங்கள் வழங்குறேன். ஏன்னா நம்ம காணொலியை பகிர்ந்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கடந்த ஒரு ஏழு எட்டு நாட்களுக்கு முன்பாக பகிர்ந்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி கூட நம்ம வந்து பகிர்ந்திருப்போம். அதன் பிறகு பகிர முடியலை. ஸோ அதுதான் நான் முகநூல் நான் முகநூல் பக்கத்தில் அது சொல்லியிருக்கிறேன். அடுத்த சில தினங்களுக்கு பதிவுகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நான் அந்த நேரத்தில் வந்து பகிர்ந்திருந்தேன். ஸோ இதுதான் இப்போதைக்கு நிலவரம். ஸோ இன்றைக்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை வந்து பதிவாகும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை உட்பகுதிகளில் அங்குமிங்குமாக கொஞ்சம், அதாவது முன்பு இருந்ததை விட சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். ஜூலை மாதம் முதல் வாரத்தில் நிச்சயமாக ஒரு தரமான வெப்பச்சலன மழையை தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். தரமான வெப்பச்சலன மழைனா முதல் வாரம்னு நான் சொல்கிறது வந்து முதல் ஒரு பத்து நாட்கள் இல்லை பதினைந்து நாட்கள்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு ஃபஸ்ட்டு ஹாஃப்னு வச்சுக்கலாம். முதல் வாரம் வேணாம். அந்த ஃபஸ்ட்டு ஹாஃபில் ஓரளவிற்கு வட தமிழகத்தில் ஒரு பெட்டரான ரெயின்ஃபால் இருக்கும். அங்குமிங்குமாக மழை பதிவாகும். சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் நிச்சயமாக மழை பதிவாகும். புதுச்சேரியிலும் இடையே இடையே இரவு நேரத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். சரி, இப்போ வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை பதிவாகுதுன்னா அது ரொம்ப தீவிரமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப தீவிரமாலாம் இருக்காது. ஓரளவிற்கு கணிசமான மழை பொழிவு என்பதை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழை தான் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அதிகபட்சமாக பதிவாகி இருந்திருக்கிறது. சின்ன கல்லாறில் அந்த பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழை, நீலகிரி மாவட்டம் நடுவட்டத்தில் பதினைந்து மில்லிமீட்டர் அளவு மழை, தேவாலாவில் பதினாலு மில்லிமீட்டர் அளவு மழை, கிளார்மார்கனில் பதிமூன்று மில்லிமீட்டர் அளவு மழை, திருத்தணியில் பன்னிரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ திருவள்ளூர் மாவட்டமும் லிஸ்ட்டில் வருது.
பன்னிரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழை திருத்தணி மாதிரியான ஒரு இடத்துல தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் பதிவாகி இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது இப்படியும் இருக்கும். ஸோ தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. அதனுடைய ஒரு பெனிஃபிட்டை நம்ம சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகள் அடைவதற்கான வாய்ப்புகள் என்பதும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சாலிடாக வந்து இருக்கும். ஸோ இன்றைக்கி மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னா வெரி சப்ஜெக்டிவ், அது அந்த சூழலை பொறுத்தது. பட் ஒரு சில இடங்களில் திடீர்னு மழை பதிவானதென்றால், குறிப்பாக இரவு நேரத்தில், நான் சொல்கிறது சென்னை மாநகருக்கு தான் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு தான், நீங்கள் வந்து ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் இன்னும் சேஞ்ச் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போதைக்கு இதுதான் நிலவரம். கூடலூர் பஜாரில் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூரில் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபியில் ஒன்பது மில்லிமீட்டர், பார்வுட்டில் ஒன்பது மில்லிமீட்டர், வால்பாறை தாலுக்கா அலுவலகத்தில் ஏழு மில்லிமீட்டர். ஸோ போதும்னு நினைக்கிறேன் இந்த அளவிற்கு. பெரிய அளவில் ஒன்றும் மேசிவான ரெயின்ஃபாலில் ரெக்கார்ட் ஆகலை. இன்றைக்கும் ரொம்ப பெரிய அளவில் ஒரு மேசிவான ரெயின்ஃபால் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மேபி இந்த கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. உங்களுடைய கேள்விகள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீங்கள் வந்து கேள்விகளை முன்வைத்திருப்பீங்க. அதற்கு விளக்கங்கள் வழங்கி இப்போ பயனாங்கிறது எனக்கு தெரியல. கடந்த காணொலி இருபத்தி மூன்றாம் தேதி நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் வழங்குறதுனால பெரிய அளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஒரு பலன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்பலை. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் வந்து பகிருங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்குகிறேன். நமது முகநூல் பக்கத்தில் காலையில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை, அதாவது நேற்று இரவு நான் பதிவு செய்திருந்த அந்த எழுத்துப்பூர்வமான பதிவில் சில நண்பர்கள் கருத்துரை பகுதிகளை கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன். ராஜா கேள்க வரப்பட்டு, ராஜா கேள்க வரப்பட்டு சூப்பர் சார்னு சொல்லியிருக்காரு. நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. பிரபாகரன் அப்பாவு அப்படிங்கிறவர் வந்து திருவண்ணாமலை போலூர் பகுதி மழை வாய்ப்பு இருக்கா? இருக்குது. ஜூலை மாதத்தில் கண்டிப்பாக இருக்குது. அதற்கான வாய்ப்புகள் அதி அதிகமாக எப்படி சொல்கிறது அதிகமாக இருக்கும்னு நம்ம டப்புன்னு சொல்ல முடியாது. வாய்ப்பு இருக்குது. அண்ட் பாசிபிலிட்டிஸ் அதை தான் நமக்கு வந்து எடுத்துக்காட்டுது. ஸோ அதற்காக நம்ம வந்து காத்திருக்கலாம். ராக்கி ராஜா, தென்காசி திருநெல்வேலி உட்பகுதிகளுக்கு மழை இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெரி வெரி சப்ஜெக்டிவ், அதை நம்ம இப்போ கன்சிடரே பண்ண முடியாது. தென்காசி மாவட்டத்தில் அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். இது போக திருநெல்வேலி மாவட்டம்னா திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதிகளில் மேற்கு திசை காற்று தீவிரமடையும் போது மழை இருக்கும். உட்பகுதிகளில் பெரிய அளவில் நம்ம எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ள வேணாம் இந்த காலகட்டத்தில். அப்புறம் வனரன் கார்த்திக், இந்த டோல்கேட் கிட்ட தான் ஏன் ஃப்ரெண்டு ஊர் இருக்குது? ஆமாம், நேற்று ஒரு ஃபோட்டோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன் கூட சேர்ந்து, அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் ராஜேஷ் வந்து சொல்லியிருந்தார். அவருக்கு என்னுடைய விளக்கங்களை நான் வந்து கருத்துரை பகுதியிலே நான் வந்து வழங்கியிருந்தேன். அவர் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, மே மாதம் இறுதியில் ஜூன் மாதம் சிறப்பான வெப்பச்சலன மழை இருக்கும் என்று கூறினீர்கள். ஆனால் ஒட்டுமொத்த வடக்கு உள் மாவட்டங்கள் நிலை மிகவும் மோசம், தரையை நனக்கும் அளவு மழை. ஜூலை மாதம் அடுத்ததாக பார்க்கலாம் நிகழ்நேரத்தில். ஆனால் இங்கே தென்மேற்கு பருவக்காற்று சற்று இடைவெளி விட்டு பலமாக வீசுகிறது. அந்த காலத்தில் இதனை மேலை காற்று என்று கூறுவார்கள். காற்றில் வேக மாறுபாடு இருக்குமா என்று பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நான் அவருக்கு சொல்லியிருந்தது என்னன்னாக்கா, ஜூன் மாதத்தில், அதாவது இப்போ முடிஞ்சது இல்லையா லாஸ்ட்டு மந்த்து, ஏன்னா இன்றைக்கி தேதி வந்து ஜூலை ஒன்று. அப்போ ஜூன் மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா கடலோர பகுதிகளில் வெப்பநிலை கூடியிருந்தது. அதெல்லாம் வேறு, இப்பயும் வெப்பநிலை விட்டு சாத்து சாத்துன்னு சாத்துது. ஆனால் வந்து ஜூன் மாதத்தில் இயல்பாக பதிவாகக்கூடிய மழையை விட சில இடங்களில் அதிகமாக தான் பதிவாகி இருந்திருக்கிறது. நான் சொல்கிறது கடலோர பகுதிகளில், அதை நம்ம வந்து பார்க்கணும். அப்போ நம்ம ஜூலை மாதம் என்பது ஜூன் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இயல்பாகவே அந்த மழை என்பது அதிகமாக இருக்கக்கூடிய மாதம்தான், வெப்பச்சலன மழையை நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஜூன் மாதத்தில் நல்ல மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அவ்வப்பொழுது இருக்கும். நீங்கள் வந்து தினமுமே வந்து சாலிடாக ரெயின்ஃபாலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அவ்வப்பொழுது இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இயல்பாக ஜூலை மாதத்தில் மூணு நாள் நாலு நாள் ஒரு இடத்துல மழை பதிவாகுனாக்கா அதற்கும் கூடுதலான நாள் மழை பதிவானாலே அது வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் தானே. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ ஜூலை மாதத்தில் நம்ம ஓரளவிற்கு நல்ல மழையை, நல்ல மழைன்னு நான் சொல்கிறது வந்து அந்த இடத்த பொறுத்து அந்த அமைப்பை பொறுத்து மாறுது. இது வந்து ஒரு பெரிய நிலப்பரப்பு, நம்ம எல்லா பகுதியையும் நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக சொல்லிட முடியாது. பட் ஓவரால் ரெயின்ஃபால் அந்த விஷயம்ங்கிறது வந்து அப்படி தான் வந்து கணக்கில் வந்து கொல்லப்படும். இப்போ ஒரு பகுதியில் மழை, இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இயல்புக்கும் கூடுதலான அளவு மழைன்னு சொல்லுவாங்க. அது எங்கே? வால்பாறை, சின்னக்கல்லாறு, சின்கோனால இயல்பு அல்லது இயல்புக்கும் கூடுதலான அளவு மழை வந்து பதிவாகி இருக்கும். அதே சமயம் நீங்கள் வந்து பொள்ளாச்சிக்கும் கோயம்புத்தூருக்கும் இடையில் இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் ரொம்ப பெரிய அளவில் மழை பெற்றுவிட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு வந்து பதிலே வந்து கிடையாது. அப்போ ஒரு மாவட்டத்தில் இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் இருக்குன்னா அந்த பகுதிகள் அதிகமான பலனை வந்து அடையுது. அது வந்து அந்த உட்பகுதிகளுக்கு பொருந்தாது. இதே தான் திருநெல்வேலி மாவட்டத்திற்கும். பாபநாசம் அணையோ அம்பாசமுத்திரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளோ நம்ம காக்காட்சி அணையோ மாஞ்சோலையோ பலனடைகிறதுனால திருநெல்வேலியும் பலனடைஞ்சதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. பட் ஓவரால் அந்த மாவட்டம்னு பார்க்கும்போது அது அப்படி தான் லிஸ்ட்டில் வந்து வரும். இயல்பான அளவு மழை பெற்றது, இயல்புக்கும் கூடுதலான அளவு மழை பெற்றது அப்படிங்கிற மாதிரிலாம் லிஸ்ட் வரும். ஸோ இது வந்து இப்படி தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து எல்லா பகுதிகளையும் நம்ம வந்து ஓவர் கான்சன்ட்ரேட், எப்படி சொல்கிறது, இந்த காலகட்டத்திற்கு எது எது நடக்கணுமோ அது வந்து நடக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்க.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் நிச்சயமாக ஓரளவிற்கு பலனை அடைந்திருக்கிறது. இது போதாது, இன்னுமே மழை அங்கே வேணும். ஆனால் உண்மையிலேயே தென்மேற்கு பருவமழை காலகட்டம் சிறப்பு சிறப்பானதாக இருக்கும் என்று நாம் கூறுவது அணைகளின் நீர்மட்டம் உயரும் என்பதை அடிப்படையாக கொண்டுதான். அந்த வகையில் அணைகளுக்கான நீர்வரத்து அதிகரித்து அணைகளின் நீர்மட்டம் எல்லாம் உயர்ந்திருக்கிறது. அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி நம்ம வந்து மனசில் நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த குரல் பதிவில் இல்லை அடுத்த நேரலையில் உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் வழங்க தயாராக இருக்கிறேன், காத்திருக்கிறேன். கூடிய விரைவில் நான் வந்து நேரலையில் வந்து உங்களுடைய கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்குறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.